கங்கை நீர். தாஸ்கணு மகராஜ் பாபாவின் தீவிர பக்தர். அவர் தம் வாழ்நாள் முழுவதும் பாபாவுக்கு சேவை புரிந்தார். பஜன்கள், கீர்த்தனைகள் மூலம் பாபாவின் அற்புதச் செயல்களை எல்லா இடத்திலும் பரப்பினார். ஒரு முறை பிரயாக் செல்வதற்கு அனுமதி கேட்டு தாஸ்கணு மகராஜ் பாபாவிடம் வந்தார்.
வணங்குகிறேன் Baba. புனித நீராடுவதற்கு பிரயாக் செல்ல அனுமதிக்க வேண்டும். கங்கையிலும் யமுனையிலும் நீராட மிகுந்த ஆசை கொண்டுள்ளேன்.
அதற்காக பிரயாக் செல்ல வேண்டும் என்பதில்லை. எங்கு பக்தி இருக்கிறதோ அங்கு கடவுள் இருக்கிறார். புனித நீராடும் அனுபவத்தை இங்கேயே பெற முடியும். ஆனால் அதற்கு மனதில் பக்தி அவசியம்.
இப்படி சொல்லிக்கொண்டே Baba முன்னே காலெடுத்து வைத்தார். உடனே புனித நீர் காலடியிலிருந்து பீரிட்டது. கங்கையும் யமுனையும் பாபாவின் காலடியிலிருந்து பொங்கி வந்தன.
என்னை மன்னியுங்கள் Baba. என் மனக்கண்ணை நீங்கள் திறந்து விட்டீர்கள். என்னுடைய பிரயாக் உங்களுடைய காலடியில் இருக்கிறது Baba.
எழுந்திரு மகனே, என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு என்றும் உண்டு.